இவனை பத்தி இப்படி எல்லாம் பேசினதை நினைச்சு நீங்க தான் வருத்தப்படுவீங்க. வேணும்னா பாருங்க, எப்ப பாரு புள்ளைய பார்த்து சாபம் விட்டுக்கிட்டு.
இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு. சாபமா அக்கறையான உங்க ரெண்டு பேருக்குமே புரியும்.
பெரிய அக்கறை. உங்கள மாதிரி அப்பா எங்கேயும் இருக்க மாட்டாங்க.
உன்ன மாதிரி அம்மாக்கள் தான் ஊர் முழுக்க இருக்காங்க. வேணா போய் பாரு. பிள்ளைங்க எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அதை பிளைண்டா சப்போர்ட் பண்றது எவ்வளவு பெரிய தப்புன்னு நாளைக்கு உனக்கு புரியும். நாளைக்கு பாப்போம். இல்ல பார்க்க தானே போறோம்.
அறிவே இல்லடி, அறிவே இல்லடி உனக்கு. யார்கிட்ட போய் என்ன பேசணும் என்ன கேட்கணும்னு ஒண்ணுமே தெரியாதாடி உனக்கு. உலகத்திலே இவர்தான் பெரிய அறிவாளின்னு நினைப்படி அவருக்கு. ஏய் வாடா நீ.
அம்மா,
நில்லு, சாமி கும்பிடுறா. இத பாருங்க, தினமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்கெல்லாம் விளக்கேத்தி பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் பண்ற பிரார்த்தனை உண்மைனா நீங்க கண்ணை திறந்து பார்க்கணும். என் மகன் ஜெயிக்கணும். நாளைக்கு இந்த நேரத்துக்கு அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் வருத்தப்படணும். அது மட்டும் நடக்கல, நான் இனிமே எப்போ உங்களுக்கு பூஜையும் பண்ண மாட்டேன், உங்களை திரும்பியும் பார்க்க மாட்டேன். சொல்லிட்டேன். ஏழு, நீ கவலைப்படாதடா. அவர் கிடக்குறாரு. நாளைக்கு நம்மளோட நாள்டா. நீ ஜெயிப்ப, கண்டிப்பா ஜெயிப்ப. நீ தாண்டா ஜெயிப்ப, ஒன்னும் கவலைப்படாத, கவலைப்படாதப்பா.
ஒன்னும் இல்லம்மா, நீ என் கூட இரு, அது போதும்.
நான் உன் கூட தானடா இருக்கேன். எங்கேயாவது ஓடிட்டேனா? போடா
ம்.
போ. அழறத பாரு.
ஃபோனு. ச்சே, என்ன ஆச்சு?
மாமா.
தேங்க்ஸ்மா.
இந்தாடா. அத்தை.
ச்சே. கோபி.
மா,
இந்த ஃபோன் அடிக்கடி ஸ்டக் ஆயிட்டே இருக்கு. எனக்கு வேற ஒரு ஃபோன் வாங்கி கூட.
சரிம்மா. ம்,
Thank you.
ஏய், ஃபோனில் உனக்கு ஒன்னத்தையும் பார்க்க தெரியாது. எல்லா ஃபோனையும் லேண்ட்லைனில் தான் பண்ணிட்டு இருக்கிற. அப்புறம் எதுக்கு உனக்கு ஃபோனு?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் புள்ள எனக்கு வாங்கி தர போறான். ம் ம்.
ம்.
விடுங்க மாமா, பாவம்.
வெளியில போகும்போது ஸ்டைலா வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஃபோன் வேணும்.
ம் ம்.
அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மா, அவரை ஜஸ்ட் இக்னோர் பண்ணுங்க. அவரால் சும்மா இருக்கவே முடியாது. அவருக்கு ஏதாவது கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். மா, நான் வாங்கி தரேம்மா.
ம், சரிப்பா.
ஆண்டி, அங்கிளையும் பாட்டியும் பார்த்தா நீங்களும் எழிலும் பேசிக்கிற மாதிரி இருக்கு.
நான் ஒன்றும் என் ஒய்ஃபை எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை நடத்துகிற மாதிரி நடத்த மாட்டேன்.
ஆ, வந்துட்டாரு வாத்தியாரு. ஏண்டா வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா?
அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு எழிலோட ஃபங்க்ஷன் இருக்கு. எத்தனை மணிக்குடா?
5 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுதுமா.
ஓ, 5 மணிக்கு அங்க இருக்கணும்னா இங்க இருந்து 4 மணிக்கே நம்ம எல்லாரும் கிளம்பணும்ல?
இல்லைம்மா, முதல்ல வேற ஏதோ ப்ரோக்ராம்லாம் இருக்கு. இதோட அனௌன்ஸ்மெண்ட் ஆக 7 மணி ஆயிடும். நீங்கள் அங்கே எல்லாரும் ஒரு 6, 6:30க்கு வந்தீங்கன்னா சரியாக இருக்கும்.
ஓ சரி, அப்போ 5 மணிக்கு இங்க இருந்து கிளம்பிடலாம். ஏன்னா டிராஃபிக் எல்லாம் இருக்கும்ல. ம்
ம்.
டேய், 8-9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்ல?
ஆ, முடிஞ்சிரும் பாட்டி.
ஆ.
டேய், வின் பண்ணிட்டு வரல.
அதெல்லாம் வின் பண்ணிடுவான்.
ம்.
நாம எல்லாரும் போலாம். எழில் வின் பண்ணும்போது நம்ம எல்லாரும் கை தட்டணும். எந்திரிச்சு நின்னு கை தட்டணும்.
ம்.
ஆண்டி, உங்களுக்கு விசில் அடிக்க தெரியுமா?
ஆஹா, தெரியாதே. உனக்கு தெரியுமா?
ஆ, இப்ப பாருங்க.
ஆ?
ஏம்மா சவுண்டு காது கிளியுதே.
ஆ, தேவையில்லாதது எல்லாமே நல்லா கத்து வச்சிருக்க. ம்
இல்ல பாட்டி, இது ஸ்கூல் டேஸ்ல சும்மா கத்துக்கிட்டது.
ம், சரி.
பரவாயில்ல விடு. இன்னைக்கு எழில் பரிசு வாங்கும்போது எல்லாரும் சேர்ந்து விசில் அடிக்கலாம்.
ஆ okay aunty.
எழிலே, பேப்பர்ல எல்லாம் போட்டோலாம் வரும்ல?
பின்ன வராதா மாமா? பரிசு வாங்கினா பேப்பரு டிவின்னு எல்லாத்துலயும் வரும். தெருவே நம்ம வீட்டை பத்தி தான் பேச போறாங்க. மாமா நீங்க வரீங்கல்ல?
நான் வராம எப்படிம்மா? உன் அத்தை நேத்தே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டால.
பின்ன என் பேர ஃபங்க்ஷனுக்கு நான் நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்க வேண்டாமா?
ஆ
டேய், எல்லாரும் பெரிய நம்பிக்கையோட வரோம். நீ வின் பண்ணலன்னு வையி, உன்னை கொன்றுவேன்.
என்னங்க, நீங்க எப்படி வருவீங்க? இங்க வந்துட்டு வருவீங்களா இல்ல நேரா அங்கேயே வந்துருவீங்களா?
என்ன கேட்ட? எங்க வரணும்?
கோபி,
மா,
இவ்வளவு நேரமா அதை தானே பேசிட்டு இருக்கோம். எழிலோட அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குல்ல இன்னைக்கு.
நான் எங்கேயும் வரல. இவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் நான் எதுக்கு அங்க வரணும்?
டேய், வாயை கழுவுறா. அவன் ஜெயிக்கிறான் இல்ல தோக்குறான் அது வேற விஷயம். ஒரு அப்பன் பிள்ளைய பார்த்து இப்படியாடா பேசுறது?
அதானே கோபி, நேத்தே நான் கவனிச்சேன், உனக்கும் பாக்கியாவுக்கும் 1000 சண்டை இருந்தாலும் நீ எழில எதுக்காக அப்படி சொல்லணும்?
அட நீங்க வேறம்மா, விஷயம் புரியாம பேசிட்டு இருக்கீங்க. இந்த காம்படிஷன்ல எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கலந்துட்டு இருக்காங்க தெரியுமா? இவன் ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், நீங்க அதையும் நம்பிக்கிட்டு இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன வேணாலும் இருக்கட்டும்டா, அவன் ஜெயிப்பேன்னு நம்புறான்ல. ஜெயிக்கிறானோ இல்லையோ அதை நாம எதுக்கு சொல்லணும்? அவன் ஜெயிக்கணும் நாம நினைக்கணும்டா.
மா, யார் வேணா போங்க, அங்க சும்மா வேடிக்கை பார்த்து அவமானப்படுறதுக்கெல்லாம் நான் தயாரா இல்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அங்கிள், ஒருவேளை எழில் ஜெயிக்கலனா கூட அது எப்படி உங்களுக்கு அவமானமா இருக்கும்? அவன் தான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கான்ல.
சாரி ஜெனி, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நிறைய வேலை இருக்கு, என்னால வர முடியாது. உங்களுக்கு வேணும்னா நீங்க போயிட்டு வாங்க. ஓகே?
அங்கிள், நான் என்ன சொல்ல
சாரிம்மா, ப்ளீஸ்.
ஹே ஜெனி, வேணாம் விடு.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
நீதானே சவால் விட்ட. அவன் ஜெயிப்பான்னு சவால் விட்ட இல்ல? நீ போய் உட்காரு பாரு.
அததான் நானும் கேக்குறேன். நான் ஜெயிக்கிறத நீங்க பார்க்க வேண்டாமா? எழில் ஜெயிக்கிறத நீங்க பார்த்தாதான் நல்லா இருக்குங்க. ஐயோ, நம்ம எழில தப்பா சொல்லிட்டோமேன்னு உங்களுக்கு தோண வேண்டாமா?
என்ன நக்கல் பண்றியா என்ன?
இல்லங்க, நான் உண்மைதான் சொல்றேன்.
இவரு ஜெயிச்சு கிழிக்க போறாரு. இந்த பாருங்க, யார் போறதா இருந்தாலும் போங்க, ஆனா என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஓகே?
டேய் டேய், அவனை விடுறா, நாங்க எல்லாரும் வரோம். ஆனா திரும்ப வரும்போது கப்பு இல்லாம வந்தோன்னு வச்சுக்கோயேன், உங்க அப்பன் ரொம்ப பேசுவான். அத நீ தான் பாத்துக்கணும் சொல்லிட்டேன்.
டேய் எழிலு, எல்லாரும் வருவாங்க, நீ கவலையப்படாத. நீ தான் ஜெயிப்ப. ம், சரியா?
ம்
சரி சரி, 5:30 மணிக்கு எல்லாரும் கிளம்பி போயிடலாம். சரியா? உனக்கு அட்ரஸ் தெரியும்ல எந்த இடம்னு?
ஆ ஆ தெரியும் தாத்தா.
ஓகே, அப்போ 5:30 மணிக்கு ரெடி ஆயிருங்க எல்லாரும்.
ஆ சரி தாத்தா.
நானும் ரெடி ஆயிடுறேன், கிளம்புங்க. ஆ ம். எப்பா பேராண்டி, கப்பு ரொம்ப முக்கியம் பேராண்டி, மறந்துடாத, ஜெயிப்பணி.
தாத்தா, ம்
எல்லாரும் வருவோம் எழிலு, கவலைப்படாத, சரியா?
ம் எனக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாத அப்பாவை நினச்சி இந்த நேரம் யூஸே இல்லை. எனக்கு நல்லது நடக்குதுன்னு பிடிக்குதோ இல்லையோ, எல்லாரும் வரேன்னு கிளம்புறாங்க. இவங்கள நான் ஏமாத்திடக்கூடாது. என்ன செய்யறதுனே தெரியல.
ஹாய்.
ஆ டேய், அப்பவே வந்துட்டீங்களாடா?
எழில் வாடா. இல்லடா இப்பதான்.
ம் ஓகே,
சரி, வீட்ல இருந்து யாரும் வரலையா?
வருவாங்கடா.
ம்.
அதோ அந்த பையன் படம் சூப்பரா இருக்குன்னு பேசிக்கிறாங்கடா. அவுட்ஸ்டாண்டிங்னு வேற சொல்றாங்க. அவன் இங்க அவனோட குடும்பத்தையே கூட்டிட்டு வந்திருக்கான். அவனுக்கு தான் அவார்ட் போல இருக்குடா.
இல்லடா, டைரக்டர் மணியன் சார் பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த பொண்ணுக்கு தான் அவார்டுன்னு பேசிக்கிறாங்கடா.
ஆமாமா, அப்படியும் பேசிக்கிறாங்க.
எல்லா காம்படிஷனும் இப்போ இப்படி ஆயிடுச்சுடா. உயிரை கொடுத்து 1000 பேர் பண்ணுவாங்க. ஆனால் ஏற்கனவே யாருக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டு தான் இப்போ போட்டியே நடத்துறாங்க.
இவங்களையெல்லாம் நம்பி நாம உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணி அனுப்புறோம். நம்மளை சொல்லணும்.
டேய், நீ இதை கேட்டு டென்ஷன் ஆகாதடா.
ம்
டேய், வீட்டில் யாரையும் கூட்டிட்டு வரலையா?
எதுக்குடா நாம தோத்து போறதை பார்த்து அவங்க அவமானப்படுறதுக்கா? சரி வாடா போலாம்.
ம், வாடா.
டேய், என்னடா அவனுங்க எப்படி சொல்றானுங்க?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே எழிலு, யாருக்கு அவார்டுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. நாமெல்லாம் சும்மா இந்த போட்டியில கலந்துக்கிட்டோன்னு வேணா வெளியில சொல்லிக்கலாம்.
இவன் இப்படி சினிமான்னு சொல்லிக்கிட்டு உருப்படாம தான் போக போறான் பாரு.
இதுல என் பையன் கண்டிப்பா ஜெயிப்பான்.
என்ன சவாலா?
ஆமா, எப்படி வேணா நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா என் பையன் ஜெயிப்பான், கண்டிப்பா ஜெயிப்பான்.
டேய் ஒரு நிமிஷம்டா. அம்மா
சொல்லு எழிலு.
கிளம்பிட்டியா?
இல்லடா, இப்பதான் கிளம்ப போறோம். நாங்க வந்துருவோம்டா. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சா?
இல்லம்மா, இன்னும் ஆரம்பிக்கல. அம்மா அது
சரிடா, நாங்க அப்போ வந்துடுறோம். சரியா, கவலைப்படாத. ம்.
என்னடா?
இல்ல, வீட்ல இருந்து எனக்கு அவார்டு கிடைக்கும்னு நம்பிக்கையோட கிளம்பி வர போறாங்கடா. எல்லாரையும் நான் ஏமாத்த போறேன்டா. எங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் ரொம்ப பாவம்.
விடு, வேற என்னடா பண்ண முடியும்? சரி வா, உள்ள போலாம்.
ம் சரிடா.
வாடா.
எப்பா இந்த பொம்பளையில் கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமா தாத்தா, ஜெனி 3:30 மணில இருந்தே கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு இருக்கா.
உன் பாட்டியும் தான். ஏம்மா மணி 5:30 ஆகுது, கிளம்ப வேண்டாமா?
ஆ, இனியா இன்னும் வரல மாமா.
என்னது, இனியா இன்னும் வரலையா?
ஆமாடா, காலையிலே சீக்கிரமா வாடின்னு சொல்லி அனுப்புனேன். பாருடா, இன்னும் வரவே இல்ல.
அவதான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னால.
மாமா, பக்கத்து வீட்ல ஒரு பையன் 10th படிக்கிறான் மாமா. அவனுக்கே ஸ்பெஷல் கிளாஸ் இல்ல, இவளுக்கு மட்டும் என்ன கிளாஸ் மாமா?
அம்மா, அவனும் இவளும் ஒரே கிளாஸா?
இல்லடா.
அப்புறம் எல்லா ஸ்கூல்லயும் ஒரு ஒரு மாதிரி இருக்குமா?
இல்லடா, இவ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லடா. ஸ்கூலுக்கு போய் கண்டிப்பா கேட்கணும்.
இந்த வர்றா பாரு.
என்னடி சீக்கிரமா வான்னு சொன்னேன்ல?
ம்
இன்னைக்கு அண்ணனோட அவார்ட் ஃபங்க்ஷன் வேற இருக்கு.
மா, நான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னல, ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடுறேன்.
ஏய், 3:30 மணிக்கு போனவங்களே இன்னும் கிளம்பி வரல, நீ 10 நிமிஷத்துல வந்துருவியா?
வந்துருவேன் வந்துருவேன்.
ம்.
ஏய் பாத்து.
ஏய்,
ஏய் என்னம்மா பார்த்து போக
அக்கா சாரிக்கா.
என்னாச்சு
கூடாதா?
ஏய் இனியா, அடிபட்டுருச்சா?
ஒன்னும் ஆகலல்ல?
ஏ இனியா பார்த்து போக மாட்டியா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பாத்து
உனக்கு ஒன்றும் அடிபடலையே?
இல்ல.
போமாட்டியா நீ? உன் கவனம் எங்கடி இருக்கு? வெளியில போற நேரத்துல என்னடி நீ?
சும்மா இருமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இனியா.
ஏய்,
வர வர மந்திரிச்சுட்ட கோழி மாதிரியே திரியிறாளே இவ.
ம்.
உனக்கு எதுவும் அடிபட்டுருச்சாமா?
ஆஹா இல்ல ஆண்டி.
ஆமா, அப்பா நேரம் அங்க வந்துருவாராமா?
வருவாரான்னு தெரியலையே.
ஏமா?
ஆ, அதெல்லாம் நேரத்துக்கு என் பையன் கரெக்டா வந்துருவான்.
ஈஸ்வரி சூப்பரா இருக்க.
Thank you.
சரிங்க அத்த, நான் போய் இனியாவை கூப்பிடுறேன், இல்லைன்னா லேட் பண்ணிடுவா.
ம், சரி.
ம் ம்
ஏம்மா பாக்கியா, நீ பாட்டுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடாத. ஏன் லேட்டு, எங்க போன எங்க வந்தேன்னு அப்புறம் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அழ ஆரம்பிச்சிருவா போற நேரத்துல.
நான் கேட்க மாட்டேன் மாமா, ஏதோ கூட்டிட்டு வரேன், இருடா.
பார்த்து பேசி கூட்டு வா.
செழியா,
ம்.
இந்த ஃப்ளீட்ஸ் கொஞ்சம் எடுத்து விட.
ஆ?
செழியா, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ப்ளீஸ்.
ஏய்,
ஹெல்ப் பண்ண. ஹே, சரியா பண்ண.
ஆ.
ஓகே.
ம்.
எங்க? எனக்கு கொஞ்சம் என்னமா சொன்ன?
பாட்டி, ஃப்ளீட்ஸ் பாட்டி.
ஆ, ஃப்ளீட்ஸ். கொஞ்சம் எனக்கும் ஃப்ளீட்ஸை சரி பண்ணி விடுங்களேன்.
ஏய், என்னடி இது புது பழக்கம்? போடி, உனக்கு ஒரு வேலை இல்லை பாரு.
ஆ, நீங்க பண்ணலன்னா என்ன, என் பேரன் பண்ணி விடுவான்.
ஆ பாட்டி, என்ன பாட்டி?
டேய், உன் பொண்டாட்டிக்கு மட்டும் பண்ற, ஏன் எனக்கு பண்ண மாட்டியா?
அது
பாட்டி, நான் பண்ணி விடுறேன், இருங்க.
சரி வா, நீ வந்து பண்ணு.
செல்வி, நீ முன்னாடியே வந்துட்டியா?
அப்பயே வந்துட்டேன்.
அப்படியா?
Hi aunty.
Hi.
பரவாயில்ல, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்.
வாங்கய்யா.
வாங்க.
சரி
அக்கா.
டேய், அங்க பாரு, எல்லாரும் வந்துட்டாங்க பாரு, வா.
வாமா இனியா, தாத்தா பாட்டி, டே செடியா.
ஹாய்டா.
Hi Jenny.
ஏராண்டி சூப்பர்ரா.
நல்லா இருக்கியாப்பா?
ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி. வாங்க உட்காருங்க.
ஆ,
நல்லா இருக்குல்லக்கா?
டேய், நீ ஏன்டா டென்ஷனா இருக்க?